அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அவனிடமே நாங்கள் உதவி நாடுகிறோம். அவனிடமே நேர்வழியை வேண்டுகிறோம். அவனிடமே பாவ மன்னிப்பை தேடுகிறோம். மேலும் எங்கள் உள்ளங்களையும் வணக்கங்களையும் கெடுக்கக்கூடிய அனைத்து தீமைகளிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பை நாடுகிறோம். இன்னும் அல்லாஹ் எவரை நேர்வழிப்படுத்துகிறானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. எவரை அவன் வழிகெடுத்து விடுகிறானோ அவரை நேர்வழிப்படுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் அல்லாஹ் தனித்தவன், அவனை தவிர வணக்கத்திற்குரிய கடவுள்கள் வேறு இல்லை என்றும் அவனுக்கு இணையாக எதுவும் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்வானாக. அல்லாஹ் சொல்லுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மறிக்காதீர்கள். மேலும் சொல்லுகிறான், மனிதர்களே, உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். அவரிலிருந்தே அவர் மனைவியும் படைத்தான். பின்னர் இவ்விருவரிலிருந்தும் அநேக ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். ஆகவே அல்லாஹ்வுக்கே பயந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தமக்குரிய உரிமைகளை கேட்டுக்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் ஆதரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். மேலும் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். எந்நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அவ்வாறு அவன் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சீராக்கி வைப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான். அன்றியும் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் எவர் வழிபடுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி கொண்டு விட்டார். ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுக்கு பயப்படுதல் என்பது அனைத்து நல்ல அறிவுரைகளின் சாராம்சமாகவும் அவற்றின் அடிப்படையாகவும் வாழ்வில் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் கனவுகள் நனவாவதற்கும் ஒவ்வொரு செயல்களின் ஆரம்பமும் முடிவுமாக அதுவே இருக்கிறது. எவர்கள் தக்வா எனும் பயபக்தியை வரவழைத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கே சந்தோஷமான வாழ்வும் உண்டு. அல்லாஹ் சொல்லுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். அன்பின் ஈமானிய சகோதர சகோதரிகளே, மனங்களை தழுவி குளிரவிக்கும், உள்ளங்களை நிறைவடையச் செய்யும், நாவுகளால் மேலோங்கி ஒலிக்கச் செய்யும், உடல் அங்கங்களை இறை நேசத்துடன் இயங்கச் செய்யும் மகத்துவமிக்க வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை எனும் உயரிய இறை வார்த்தையாகும். இந்த வார்த்தைகளை கொண்டே அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்துகிறான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாட்சியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக உள்ள நிலையில் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறான். மேலும் மலக்குகளும் அறிவுடையோரும் இவ்வாறே சாட்சி கூறுகின்றனர். அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன். இது சாட்சி சொல்வதில் மிக முக்கியமான ஆழமான வார்த்தையாகும். அந்த வார்த்தைகளை கொண்டே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்காகவே படைப்புகள் யாவும் படைக்கப்பட்டுள்ளன. அதற்காகவே அல்லாஹ் தன் தூதர்களை அனுப்பி வைத்து அவர்களோடு தனது வேதங்களை இறக்கி வைத்தான். அதை கொண்டே மார்க்கத்தை நிறுவினான். அதற்காகவே தராசுகள் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கின்றன. அதற்காகவே பதிவேடுகள் எழுதப்பட்டன. அதற்காகவே கிபிலா அமைக்கப்பட்டது. அதற்காகவே இஸ்லாமிய முறைமை உருவாக்கப்பட்டது. லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் இக்கலிமாவே இஸ்லாத்தின் மந்திரமாகும். சந்தோஷத்திற்கான திறவுகோலாகவும் அது இருக்கிறது. இன்னும் படைப்புகள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் அதுவே. அது பற்றியே எமக்கு முன் சென்றவர்கள் உட்பட அனைவரும் கேள்வி கேட்கப்படுவார்கள். இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர கடவுள்கள் இல்லை என்பதன் அர்த்தம் என்னவெனில், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் எவரும் கிடையாது. அது எவ்வளவு பெரிய பெருமைக்குரிய நபராக இருந்தாலும் சரியே, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரமே. ஏனெனில் அவனே தூய்மையானவன், பூர்ணத்துவமிக்கவன். அவன் அல்லாத ஏனைய படைப்புகள் எல்லாம் வேறொன்றின் பக்கம் தேவையுடையதாகவும் குறைபாடுகள் உள்ளதாகவுமே இருக்கின்றன. எனவேதான் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த வார்த்தையை நாம் ஆழமாக சிந்திப்போமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வார்த்தைகளில் தான் மனிதனுக்கான முழு சுதந்திரமும் இருக்கிறது என்பதையும், படைப்புகளுக்கு அடிமையாகி அதற்கு சிரம்பணிவதிலிருந்து அதுவே விடுதலை பெற்று தருகிறது என்பதையும் புரிந்து கொள்ளலாம்.
ஏனெனில் இறை நம்பிக்கையாளர்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவே, அவனை தவிர எவரும் அதற்கு தகுதியானவர்கள் கிடையாது என்பதை உறுதியாக நம்புகின்றனர். அவர்களின் உள்ளமோ உடலோ அல்லாஹு என்று எவருக்கும் அடிபணிவது கிடையாது. படைப்பாளனை தவிர எவரையும் வணங்கவும் மாட்டார்கள். உள்ளமும் உடலும் அல்லாஹ் ஒருவனுக்கே சிரம்பணியும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் இக்கலிமா இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தூதுச் செய்திகளையும் அல்லாஹுவை பற்றி அவர்கள் சொன்ன செய்திகளையும் உட்பொதிந்ததாக இருக்கிறது. இன்னும் இமைகள் ஒன்றோடொன்று இணைவது போலவும் கிளைகள் சங்கமித்துக் கொள்வது போலவும் உலூஹியாவையும் ருபூபியாவையும் அக்கலிமா இணைத்து வைத்திருக்கிறது. அல்லாஹுவை தவிர வேறு கடவுள்கள் இல்லை என்று சொல்வதால் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹுவின் தூதர்கள் என்றும் அவனின் அடியார்கள் என்றும் நம்பிக்கை கொள்வது எப்படி அவசியமான ஒன்றாக ஆகிவிடுகிறதோ, அதுபோலவே இவ்வுலகின் இரட்சகன் அல்லாஹுவை என்ற ருபூபியத்தை ஏற்றுக்கொள்வதால் அவனே வணக்கத்திற்கும் தகுதியானவன் எனும் உலூஹியத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக ஆகிவிடுகிறது. இந்த விடயங்களை தூதர்கள் சொல்லித்தராமல் அல்லாஹுவை பற்றி நாம எதையும் அறிந்து கொள்ள முடியாது. இவ்வுலகத்திற்கு எவன் கடவுளாக இருக்கிறானோ அவனே வணக்கத்திற்கும் நேசம் கொள்வதற்கும் தகுதியானவன் ஆவான். எனவே அவன் நேசிப்பதை நாமும் நேசிக்க வேண்டும், அவன் வெறுப்பவற்றை நாமும் வெறுக்க வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்ளாமல் அவன் மீது உண்மையான நேசம் வைக்க முடியாது. அவ்வாறு அவனது விருப்பு வெறுப்பு அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவன் அனுப்பிய தூதர்களின் செய்திகளை கொண்டே தவிர வேறு வழிகளில் அறிந்து கொள்ளவும் முடியாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டு அவர்களை பின்பற்றுவதன் ஊடாகவே அல்லாஹுவை உண்மையாக நேசிக்கவும் முடியும். எவருடைய உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் இந்த கலிமா அதன் உண்மையான அர்த்தத்தில் நிலை பெறுகிறதோ அது விலை மதிப்பற்ற மற்றும் இன்பகரமான வாழ்வை தரும் உயர்வான சுவனத்திற்கு ஈடாக இருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை பிரயாணத்தின் போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருந்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலி அவர்களை 3 முறை அழைத்துவிட்டு பின்வருமாறு சொன்னார்கள்: எவர் உண்மையாகவும் உறுதியாகவும் அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு வேறு கடவுள்கள் இல்லை என்றும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனின் தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறாரோ அவருக்கு நரகம் தடை செய்யப்பட்டு விட்டது என்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மறுமையில் உங்களுடைய பரிந்துரை மூலம் மனிதர்களில் அதிக சந்தோஷப்படக்கூடியவர் யார் என கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, உன்னை தவிர வேறு யாரும் இது பற்றி இதற்கு முன் கேட்டதாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஹதீஸ்களில் இருக்கும் ஆசை ஆர்வம் அப்படி ஆக்கிவிட்டது என்று சொல்லிவிட்டு, எவர் உள்ள தூய்மையோடு அல்லாஹுவை அன்றி வணக்கத்திற்குரிய கடவுள்கள் வேறு இல்லை என்று சொல்கிறாரோ அவரே மறுமையில் எனது ஷஃபாஅத்தின் மூலம் அதிக சந்தோஷப்படக்கூடியவராக இருப்பார் என்றார்கள். அன்பின் சகோதரர்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த குர்ஆனிலும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலிலும் பரக்கத் செய்வானாக. தக்வா எனும் இறையச்சத்தை எமக்கு ஆதாரமாகவும் பாதுகாப்பு அரணாகவும் ஆக்குவானாக. இதுவே என்னிடமிருந்துள்ள உபதேசமாகும். இன்னும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன். அவனே மன்னிப்பவனாக இரக்கம் காட்டுபவனாகவும் இருக்கிறான். உலகத்தாரின் இறைவனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவனே புகழுக்கு தகுதியானவன். தடைகளை அகற்றி வாரி வழங்குபவன் அவனே. மேலும் இறுதி தூதரான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தோழர்கள் மீதும் அல்லாஹ் அருள் செய்வானாக. அன்பின் ஈமானிய சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல் வாயால் மொழியும் சாதாரண சொல் கிடையாது. மாறாக அது மகத்துவமான வார்த்தையாகும். அது பல நன்மைகளையும் பிரயோசனங்களையும் கொண்டுள்ளது. இது பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகிற போது, நபியே, நல்வாக்கியத்திற்கு அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அது மணமிக்க ஒரு நன்மரத்தை போன்றது. அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்ததாகவும் அதன் கிளைகள் வானளாவியும் இருக்கும். அது தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. மக்கள் நல்லுணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் இத்தகைய உதாரணங்களை கூறுகிறான் என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் குறிப்பிடக்கூடிய மரமானது மாபெரும் கிளைகளையும் நிழல்களையும் கொண்டது. அதனிடத்திலே மனித உள்ளங்கள் இளைப்பாறச் செல்கின்றன. அந்த மரமோ அவர்களுக்காக தன் கிளைகளால் நிழல் கொடுத்து தன் கனிகளையும் கொடுக்கிறது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் இந்த வார்த்தை உள்ளங்களில் நிலை கொண்டு விட்டால் கால ஓட்டம் என்னதான் மாற்றம் பெற்றாலும் அதன் போது எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அது உள்ளத்தை உறுதியாக வைத்துக் கொள்ளும். உள்ளத்தை அமைதியடை செய்து சாந்தமாக வைத்துக் கொள்ளும். உள்ளங்களை விசாலமாக்குகிறது. துன்ப துயரங்களால் உடைந்து போனவர்களுக்கு அது துணையாக இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகளில் இருந்தும் ஆறுதல் அளிக்கிறது. இன்னும் அச்சப்பட்டோர்களின் உள்ளங்களில் தக்குவாவின் நறுமணம் வெப்பமுள்ள ஒரு கோடைகால நாளில் வீசும் குளிர்ந்த காற்றை போல் வீசுகிறது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த ஒரு மனிதன் தன் உள்ளத்தை தௌஹீத் எனும் ஓரிரை கொள்கையால் நிரப்பிக் கொள்கிறானோ அவன் தன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களின் போதும் இவ்வுலகில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மாற்றங்களின் போதும் அவ்வுள்ளம் எப்போதும் அமைதியாக சாந்தமாகவே இருக்கும். ஏனெனில் எல்லா விடயங்களையும் தீர்மானித்து அதனை ஒரு பதிவேட்டில் எழுதி அதன்படி நடத்தி கொண்டிருக்கும் கடவுள் ஒருவர் இருக்கிறான் என்பதை அவ்வுள்ளம் உறுதியாக சந்தேகமின்றி அறிந்து வைத்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தின் போது லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீயுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்த் வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்ற இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அவ்வாறு சொல்வதற்கு உங்களுடைய உள்ளங்களையும் நாவுகளையும் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனை ஒருபோது மறந்து விடாதீர்கள். அதில் நம்பிக்கை கொண்டவர்களாக உங்கள் உள்ளங்களை அதனால் நிரப்பிக் கொள்ளுங்கள். அன்பின் சகோதரர்களே, வெள்ளிக்கிழமைகளிலும் அது அல்லாத ஏனைய நாட்களிலும் படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாகவும் உலகத்தில் உள்ளவர்களுக்கு தலைவராகவும் அருளப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களது நாட்களில் மிக சிறந்தது வெள்ளிக்கிழமையாகும். அந்நாளில் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனெனில் உங்களுடைய ஸலவாத்துகள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றன. இறைவா, உன்னுடைய அடியாரும் தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும் ஸலவாத்து சொல்வாயாக. இன்னும் அவர்களின் சங்கை மிகு சஹாபாக்கள் மீதும் அவர்களை நல்ல முறையில் பின்துயர்ந்த தாபியன்கள் மீதும் அருள் புரிவாயாக. எங்களையும் அவர்களோடு சேர்த்து கண்ணியப்படுத்தி விடுவாயாக. இறைவா, முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் கண்ணியப்படுத்தி விடு. இணை வைப்பையும் இணை வைப்பாளர்களையும் இழிவுபடுத்தி விடு. உனதும் உனது மார்க்கத்தின் எதிரிகளையும் அழித்து விடு. இறைவா, இந்த நாட்டை பாதுகாப்பான அமைதியான இடமாகவும் இன்னும் பரக்கத் பொருந்திய இடமாகவும் ஆக்கி விடுவாயாக. முஸ்லிம்களின் ஏனைய இடங்களையும் அவ்வாறே ஆக்கி விடுவாயாக. இன்னும் இந்த நாட்டை ஹரம் பள்ளிகளுக்கான அமைதியான பரக்கத் நிறைந்த பூமியாகவும் மனித உள்ளங்கள் நாட்டம் கொள்ளும் இடமாகவும் ஆக்கி அருள்வாயாக. இறைவா, இந்த நாட்டின் பொறுப்புதாரிகளையும் அதன் உலமாக்களையும் பாதுகாத்தருள்வாயாக. இன்னும் தூய கொள்கையையும் அதன் புனிதத்துவத்தையும் பாதுகாத்தருள்வாயாக. இறைவா, இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினரையும் ஏனைய படை வீரர்களையும் இந்த நாட்டின் பாதுகாப்பில் அக்கறை கொண்டுள்ளவர்களையும் பாதுகாப்பாயாக. இறைவா, இரு புனித பள்ளிகளின் சேவகரான மன்னர் சல்மானையும் அவரின் இளவரசரையும் பாதுகாத்தருள்வாயாக. அவர்கள் இருவரையும் உன் அரவணைப்பை கொண்டு பாதுகாத்தருள்வாயாக. மக்களுக்கு நல்லது எதுவோ அதில் அவர்களுக்கு நலவை நாடுவாயாக. அவர்கள் இருவருக்கும் ஈருலக விடயங்களில் உதவியாக இருப்பாயாக. ஹரம் பள்ளியை நாடி வருபவர்கள் மற்றும் உலக முஸ்லிம்கள் அனைவர் சார்பாகவும் அவர்கள் இருவருக்கும் நற்கூலி கொடுப்பாயாக. இறைவா, முஸ்லிம்களின் நாடுகளை பாதுகாப்பாயாக. அவர்கள் அனைவருடைய நிலைமைகளையும் சீர்படுத்தி விடுவாயாக. பலஸ்தீன மக்களுக்கு நீ உதவியாக இருப்பாயாக. அவர்களில் காயம்பட்டோர் மற்றும் கஷ்டப்பட்டோருக்கு உதவி புரிவாயாக. உனதும் அவர்களதும் எதிரிகளை வீழ்த்த பலஸ்தீன மக்களுக்கு நீயே உதவி புரிவாயாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சிறப்பை கொண்டு அவனுக்கு என்றும் நன்றி சொல்வீராக. அவனுடைய கட்டளைகளை கேட்டு நடப்பதன் மூலம் அவனுடைய அருட்கொடைகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். துவா மற்றும் அவனை நினைவு கூர்வது கொண்டு அவனின் பக்கம் செல்லுங்கள். சுபஹான ரப்பினா ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.